இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த முறை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம் ரிஷபம் கால இரண்டாவது ராசியை வருதுங்க அவருடைய ரோஹிணி நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரன் அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அதன் பிறகு வக்ரம் பெற போகிறார் அதே மாதிரி ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்துல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்று குருவனுடைய பார்வையை வாங்கி இருக்கிறது ரொம்ப உன்னதமான ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து குரு பார்வை வாங்கி இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம் ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்பட்ட சுக்ரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சு போய் சூரியனோட சேர்ந்து முதல் பகுதியில் அது மட்டும் மட்டும்தான் குறை அப்ப ராசிநாதன் ஆறுல இருக்கும்போது என்னன்னா நீங்களாதான் போய் பிரச்சனைகளை மாட்டுவீங்க நீங்களாக நீங்களாதான் வாயை கொடுத்து பிரச்சனைகளை மாட்டிருப்பீங்க பிரச்சனையை வளர்த்துப்பீங்க குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் அலைச்சல் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கும் கொஞ்சம் பிஸியாவே இருப்பீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி அலைச்சல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாவது ராசிக்கு ஏழாம் இடம் வலுவா இருக்கு சரிங்களா குரு பார்வை ஏழாம் இடத்துல இருந்தாலும் இந்த மாசுக முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிதல் நல்ல ஒரு அன்பு பாசம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெளிப்படும் என்ன ஒன்று வாழ்க்கை துணையாருக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும் கொஞ்சம் எதற்கு கொஞ்சம் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க கொஞ்சம் வந்து கோவம் அதிகமாக அதாவது உரிமை உள்ள இடத்துல தான் நம்ம கோவப்பட முடியும் யார் மீது அதிகமான அன்பும் பாசம் இருக்கோ அவங்க மேலதான் அதிகமாக கோவம் பட முடியும் ஸோ அந்த மாதிரி உரிமையில் உங்க மேலே கொஞ்சம் அதிகமாக கோவப்படுவாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு நீங்கள் போகணும் ரெண்டாவது ஏழாம் இடம் வலுக்கிறதுனால லாபஸ்தானம் வலுக்கிறதுனால ஏழாம் இடத்த குருவும் பாக்கறதுனால திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் நல்ல வாழ்க்கை துணை தற்போது கிடைப்பாங்க நல்ல புத்திசாலியான ஒரு நபர் கண்டிப்பாக கிடைப்பாங்க அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் சில பிரச்சனைகள் போராட்டங்களை சந்தித்து அதன் பிறகு காதலானது கைகூடும் அப்படின்னு சொல்லலாம் ஐந்தும் ஏழும் ஒன்றாக சேர்ந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல புதனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் தற்போது நிஜமாகும் நிறைவேறும் அதே போல வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு வருமானம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் சுப காரியங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு லாபஸ்தானத்துல சனி பத்தாம் இடத்துல ராக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் உத்தியோகம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும் பண வரவு சற்று அதிகரிக்கும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் மறைந்து உச்சம் பெற்று அதன் பிறகு வக்கரம் பெறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது கொஞ்சம் தயக்கத்தை கொடுக்கும் இதுலயுமே ஒரு தயக்கம் இருக்கும் பொதுவா சுக்கரனுக்கும் சரி குருவுக்கும் சரி இந்த மூன்றாம் இடம் எட்டாம் இடம் முழுமையான மறைவு ஸ்தானம் சோ அந்த இடங்கள்ல இவங்க வந்து இருக்கும்போது என்ன ஆகுனா இந்த ஒரு தைரியம் ஒரு துணிச்சல் ஒரு தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை குறைப்பாங்க சரிங்களா மற்றவங்க என்ன பேசுவாங்க மற்றவங்க என்ன யோசிப்பாங்க அவங்க என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்களை பற்றியே இவங்க அதிகமாக யோசிட்டு இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையை பார்க்க மாட்டாங்க மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்றதுலயே இவங்க வந்து வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போய் கூட்ட விட்டுருவாங்க அப்போ மற்றவங்க என்ன நினைச்சா என்ன உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு புடிச்சலாம் இறங்கி சில காரியங்கள் செய்யுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் ஆறாவதுல மறைவு பெற்ற அமைப்பில் இருக்கிறது கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் ரெண்டாவது நிலம் இடம் வாகனம் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் வாங்குறது விற்கிறது கொஞ்சம் பொறுமையா நிதானமா கையாளுறது சிறப்பா இருக்கும் குறிப்பா ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா கூட அந்த இடம் வாங்குறதையும் சரி அல்லது வீடு கட்டுறதையும் சரி நிறைய தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகுதான் கை கூடும் சரிங்களா கொஞ்சம் என்ன சொல்றது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றி கொஞ்சம் குறைவா இருக்கும் அதன் பிறகு கிடைக்கும் வெற்றி கண்டிப்பா உண்டு ஆனா கொஞ்சம் தடையாகி கிடைக்கும் அதே மாதிரி கல்விலையும் பார்த்தீங்கன்னா இந்த கல்வி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடம் கேது இருக்கார் ஏழாம் இடத்துல போதும் நம்ம ராசியை பாக்குறது சிறப்பாக இருந்தாலும் கொஞ்சம் படிச்சது கரெக்டா எக்ஸாம் டைம்ல கொஞ்சம் மறந்து போடுறது கொஞ்சம் ஞாபகம் மருந்து ஏற்படுறது இது போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் கொடுக்கும் கொஞ்சம் சோம்பல் தனம் கொஞ்சம் உண்டுங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதையும் கொஞ்சம் தள்ளி போடுறது நாளைக்கு பார்த்துக்கலாம் பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை தள்ளி போடுகின்ற ஒரு குணத்தை ராசியை பார்க்கறதால கண்டிப்பாக இது கொடுக்கும் ஒரு மந்தம் ஒரு நிதானம் ஒரு சோம்பலே வச்சுக்கோங்களேன் சில பேர் உங்களை பார்த்து சோம்பேலியும் கூட சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல ஸோ இது போன்ற தன்மைகளையும் இந்த காலகட்டங்கள் உண்டு பண்ணி கொடுக்கணும் அப்போ கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருங்க சுறுசுறுப்பா இருங்க அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க சரி இந்த மாதம் குறிப்பா இரண்டரை மணி ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்க அது யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்கள் வாழ்க்கை துணையாறுதான் கணவன் அல்லது மனைவி மூலமாக சில நல்ல விஷயங்கள் அவங்களால சில உதவிகள் கிடைக்கிறது அவங்க உங்களுக்கு உறுதுணையா உற்ற துணையா இருக்கிறது அவங்களால அல்லது உங்க நண்பர்கள் சார்ந்த வழியாலேயோ அல்லது கணவர் சார்ந்த மனைவி சார்ந்த வழியாலே உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ரெண்டாவது சனி பகவான் நல்லா இருக்கு சனி லாபஸ்தானமான உதவ உயர்ந்த இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால அதுவும் இந்த ராசிக்கு அவர்தான் யோகாதிபதி சரிங்களா அப்ப தந்தை சம்பந்தப்பட்ட வழிகள் சார்ந்த உறவுகள் சார்ந்த வழியில் நண்பர்கள் வர்க்கம் சார்ந்தவர்கள் ஏதோ தந்தையினுடைய உதவிகள் தந்தை சார்ந்த தந்தையின் மூலமாக ஏதாச்சும் ஒரு உதவி கண்டிப்பா கிடைக்கும் அல்லது உடன் பணிபுரிகின்ற சக வேலையாட்களால் சில நல்ல விஷயங்கள் அவங்களால சில உறுதுணையா அவங்களுக்கு இருப்பாங்க அதே மாதிரி அவங்களால சில முக்கியமான விஷயங்களோட வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி